Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காலாவதியாகும் கடவுச்சீட்டுகள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். ஆசிரியர்களுக்கான கொடுப்பனவு கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பு. மொட்டு கட்சி ஆதரவுடன் ரணில் களமிறங்கினால் எச்சரிக்கும் தமிழ் எம்பி. ஜூலை 2ஆம் தேதி விசேட நாடாளுமன்ற அமர்வு. ஜனாதிபதி நாளை விசேட அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் மிக்சருக்குள் பல்லி. கொழும்பு புறநகர் பகுதிகளில் 11 இளைஞர்கள் கடத்தப்பட்ட விவகாரம் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. இரவு வேளையில் 75 மில்லிமீட்டர் அளவில் மழை. தொடர்பான விரிவான செய்திகள். ஜூலை 1ஆம் தேதிக்கு பின்னர் காலாவதியாகும் கடவுச்சீட்டுகளின் செல்லுபடியாகும் காலம் ஒரு வருடத்தினால் நீடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலக்பிட்டிய குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கும் நோக்கில் இந்த தீர்மானம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கப்படும் காலம் 10 வருடங்களை கடந்த பின்னரும் அதற்கு ஒரு வருட செல்லுபடியாகும் காலம் வழங்கப்படுமாயின் இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கப்படும் வரை மாத்திரமே அந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் நவம்பர் 1ஆம் தேதி முதல் இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்படவுள்ளதாகவும் ஹர்ஷ இலக்பிட்டிய தெரிவித்துள்ளார். மேலும் சாதாரண கடவுச்சீட்டு வைத்திருப்போர் விரைவாக இலத்திரனியல் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காப்போத சாதாரண தர பரீட்சை மற்றும் தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைகளின் விடைத்தாள்களை மதிப்பிடுவதற்காக ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவுகளை அதிகரிக்க உபகுழுவின் பரிந்துரை கிடைத்துள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இந்த பரிந்துரைகள் அமைச்சரவையின் ஒப்புதலுக்கு சமர்ப்பிக்கப்படும் என்றும் அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. மேலும் ஆசிரியர் சேவையில் தற்போதுள்ள ஆசிரியர்களுக்கான வழிகாட்டி முறையை மாற்றுமாறு ஆசிரியர் சங்கங்களுக்கு அறிவித்து அரசாங்க சேவை ஆணைக்குழுவிற்கு முன்வைக்கப்பட்ட யோசனை ஆணைக்குழுவினால் பரிசீலிக்கப்பட்டு கல்வி அமைச்சுக்கு அனுப்பி வைக்கப்படவுள்ளது. இதேவேளை கல்விக்கான அத்தியாவசிய பயிற்சி புத்தகங்கள் மற்றும் உபகரணங்களின் விலையை 2022ஆம் ஆண்டை விடவும் 2024ஆம் ஆண்டில் குறைக்க கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுக்கும் என்றும் அந்த அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவுடன் அதிபர் தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க களமிறங்கினால் அவருக்கு தமிழ் மக்களின் ஆதரவு கிடைப்பது கடினமாக அமையும் என தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். அதே நேரம் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுடன் ஒப்பிடும்போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு தமிழ் மக்கள் மத்தியில் ஆதரவு அதிகம் என சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட நேர்காணலின் போது சித்தார்த்தன் கூறியுள்ளார். இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள அதிபர் தேர்தலை முன்னிட்டு வேட்பாளர்களாக களமிறங்குவதாக கூறப்படும் தரப்பினர் வடக்கு மற்றும் கிழக்குக்கான பயணங்களை தீவிரப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் தமிழ் மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்ள ஸ்ரீலங்கா அதிபர் ரணில் விக்ரமசிங்க முயற்சித்து வருவதாக தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சித்தார்த்தன் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவுடன் அவர் தேர்தலில் களமிறங்கினால் அவருக்கு தமிழ் மக்களின் ஆதரவு கிடைக்காது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அதிபர் தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்குவது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் எதிர்ப்பு வெளியிட்டாலும் அதனை ஆதரிக்கும் நிலைப்பாட்டில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் இருப்பதாக சித்தார்த்தன் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜூலை மாதம் 2ஆம் தேதி விசேட நாடாளுமன்ற அமர்வு இடம்பெறவுள்ளது. பிரதமர் தினேஷ் குணவர்தன சபாநாயகரிடம் முன்வைத்த கோரிக்கைக்கு அமைவாக இந்த அமர்வை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் இந்த தகவலை வழங்கியுள்ளது. பாரிஸ் கிளப் மற்றும் உரிய தரப்பினருடன் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தங்களில் கைச்சாத்திடுவதற்கு அரசாங்கம் அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதற்கமைய இது தொடர்பான ஒப்பந்தங்கள் நாளை கைச்சாத்திடப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் பந்துல குணவர்த்தன இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று மாலை நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இது தொடர்பான விளக்கத்தை வழங்கியுள்ளார். குறிப்பாக நாடு திவாலாகிவிட்டதாக அறிவிக்கப்பட்டதன் பின்னர் இலங்கைக்கு உதவிகளை வழங்கிய நட்பு நாடுகளின் அரசாங்க தலைவர்கள், குறிப்பாக இந்தியா, ஜப்பான், சீனா ஆகிய நாடுகளின் அரசாங்க தலைவர்களுடன் ஜனாதிபதி பெருமளவான கலந்துரையாடல்களை மேற்கொண்டார். இந்நிலையில் சீன அரசாங்கத்தின் தலைமை பாரிஸ் உதவிக்குழுக்கள் உலக சமூகத்துடனும் உள்ளூர் மற்றும் சர்வதேச நிபுணர்களுடனும் பெரும் எண்ணிக்கையிலான கலந்துரையாடல்களை நடாத்திய ஜனாதிபதி நிதியமைச்சு ஸ்ரீ மத்திய வங்கியின் கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கையின் நீண்ட விளக்கத்தை நேற்று அமைச்சரவையில் முன்வைத்துள்ளார். இதனையடுத்து இருதரப்பு கடன் வழங்குனர்களுடன் உடன்படிக்கைகளை மேற்கொள்வதற்கு உரிய அதிகாரிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். பாரிஸ் கிளப் மற்றும் உரிய தரப்புகளுடன் நாளைய தினம் இலங்கை கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தங்களில் கைச்சாத்திடும் என்றும் அமைச்சர் பந்துல குணவர்த்தன குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் செல்வச்சந்நிதி ஆலய சூழலில் உள்ள கடையொன்றில் விற்கப்பட்ட மிக்சரில் பொரிந்த நிலையில் பல்லியொன்று காணப்பட்டுள்ளது. சந்நிதி ஆலயத்தில் நேற்றிரவு ஆடிப்பொங்கல் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. அதன்போது ஆலயத்திற்கு பெருமளவான பக்தர்கள் வருகை தந்திருந்தனர். இந்நிலையில் ஆலயத்திற்கு வருகை தந்த ஒருவர் ஆலய சூழலில் உள்ள இனிப்பு கடையொன்றில் மிக்சரை வாங்கிய போது அதனுள் பொரிந்த நிலையில் பல்லியொன்று காணப்பட்டுள்ளது. அது தொடர்பில் அப்பகுதி பொது சுகாதார பரிசோதகருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து பல்லியுடன் காணப்பட்ட மிக்சரை சான்று பொருளாக பெற்றுக்கொண்ட பொது சுகாதார பரிசோதகர் அந்த இனிப்பு கடைக்கு எதிராக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். குறித்த வழக்கு எதிர்வரும் 27ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. கொழும்பு மற்றும் புறநகர் பகுதிகளில் 11 இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை தொடர்பிலான வழக்கு இன்று எடுத்துக்கொள்ளப்பட இருந்த நிலையில் செப்டம்பர் 25ஆம் தேதி விசாரிப்பதாக நீதிபதிகள் அறிவித்துள்ளனர். கொழும்பு மற்றும் புறநகர் பகுதிகளில் இருந்து இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில் கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் சட்டமா அதிபரினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த வழக்கை இடைநிறுத்துமாறு சட்டமா அதிபருக்கு உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொடவினால் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி சோபித ராஜகருணா, மேனகா விஜயசுந்தர, சம்பத் அபேகோன், மாயா துன்னே கோரையா மற்றும் சமத் மொராஜஸ் ஆகிய ஐவரடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் சில பகுதிகளில் இன்றிரவு வேளையில் 75 மில்லிமீட்டர் வரையான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழையுடனான வானிலை நிலவக்கூடும். சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி, நுவரெலியா மாவட்டங்களிலும் 75 மில்லிமீட்டர் வரையான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்துக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் காற்று வீசக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.